பன்னிரெண்டாம் வகுப்பு வேதியியல் பாடம் இரண்டு பி தொகுதி தனிமங்கள் ஒன்று. இந்த தொகுப்பிலே சங்கிலி தொடராக்கம், அது நிகழ்வதற்கான நிபந்தனைகள், புறவேற்றுமை வடிவங்கள், கார்பனின் புறவேற்றுமை வடிவங்கள், கிராஃபைட் வைரம் வேறுபாடுகள், கார்பன் சிக்ஸ்டி புல்லரின் பற்றி குறிப்பு, கார்பன் புறவேற்றுமை வடிவங்களின் ஒப்பீடு ஆகியவற்றை பற்றி தெரிந்து கொள்வோமா? சங்கிலி தொடராக்கம் என்றால் என்ன?
சங்கிலி தொடராக்கும் திறன். சங்கிலி தொடராக்கும் திறன் என்பது ஒரு தனிமத்தின் அணு சங்கிலி உருவாக்கும் திறன். இதை கார்பனை வச்சு நம்ம இன்னும் தெளிவாக படிக்கலாம். ஏன் கார்பனை வச்சு படிக்கணும்? ஏன்னா சங்கிலி தொடராக்கும் திறனை அதிக அளவில் பெற்றிருக்கக்கூடிய தனிமம் கார்பன் அணு ஆகும். அதனால தான் கார்பனை வச்சு இந்த வரையறையை இன்னும் தெளிவாக படிச்சுக்கலாம். கார்பன் அணுவானது மற்ற கார்பன் அணுவுடனோ அல்லது மற்ற அணுக்களுடனோ நீண்ட சங்கிலி தொடர் சேர்மங்களை உருவாக்கும் திறனை பெற்றுள்ளது. இப்பண்பு சங்கிலி தொடராக்கம் என்று அழைக்கப்படுகிறது. கார்பனின் சங்கிலி தொடராக்கம் எப்படி இருக்கும்? கார்பனின் இணைதிறன் நான்கு. அதில் ஒரு இணைதிறனானது மற்றொரு கார்பனுடன் சகப்பிணை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். அப்ப இரண்டு கார்பன் கொண்ட சேர்மம் உருவாகிறது. இப்ப இது ரெண்டு கார்பன் கொண்ட அந்த சங்கிலியானது மற்றொரு கார்பன் சகப்பிணைப்பை ஏற்படுத்திக் கொள்ளும். இதன் மூலமாக மூன்று கார்பன் கொண்ட சேர்மங்கள் உருவாகின்றன. இந்த மூன்றாவது கார்பனானது மற்றொரு கார்பன் அணுவுடன் சகப்பிணைப்பை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். எனவே நான்கு கார்பன் கொண்ட கரிம சேர்மங்கள் உருவாகின்றன. இவ்வாறாக தொடர்ந்து கார்பனானது மற்றொரு கார்பனுடன் சேர்ந்து நீண்ட சங்கிலி கொண்ட பல்லாயிரக்கணக்கான சேர்மங்களை உருவாக்கக்கூடிய சக்தியை பெற்றுள்ளது. இந்த பண்பு தான் சங்கிலி தொடராக்கம். எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சங்கிலி தொடராக்கும் பண்பானது பி தொகுதி தனிமங்களில் பதினாலாவது தொகுதி தனிமங்களில் அதிக அளவில் காணப்படுகிறது. பதினான்காவது தொகுதி தனிமங்கள் என்ன? Carbon, silicon, germanium, tin, lead. இந்த பதினான்காவது தொகுதி தனிமங்களில் அனைத்துமே ஒரே மாதிரியான சங்கிலி தொடராக்க பண்பை பெற்றிருக்கிறதா என்றால் இல்லை. இருக்கின்ற அந்த ஐந்து தனிமங்களில் அனைத்து தனிமங்களிலுமே கார்பன் தான் அதிக சங்கிலி தொடராக்கும் திறனை பெற்றிருக்கிறது. அடுத்ததாக சிலிக்கான், அடுத்ததாக ஜெர்மேனியம் மற்றும் டின் ஏறத்தாழ சமமான சங்கிலி தொடராக்கும் பண்பை பெற்றுள்ளது. இந்த தொகுதியிலே குறைந்த சங்கிலியாக்கும் தொடரை பெற்றுள்ள தனிமமானது லெட் ஆகும். ஆக இந்த வரிசை மிக முக்கியமானது. நீட் போன்ற தேர்வுகள், என்ட்ரன்ஸ் போன்ற தேர்வுகளில் இதை சார்ந்த கேள்வி வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த வரிசை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். Carbon is far greater than silicon, silicon is greater than germanium, and germanium and tin almost equal, then tin is greater than lead. சரி, இப்போ பி தொகுதி தனிமங்களில் அதிக சங்கிலி தொடராக்கும் திறனை பெற்றுள்ளது பதினான்காவது தொகுதி. மற்ற தனிமங்கள் சங்கிலி தொடராக்கும் பண்பை பெற்றுள்ளதா என்றால் உள்ளது. போரான், பாஸ்பரஸ், சல்பர் போன்ற தனிமங்களும் சங்கிலி தொடராக்கும் திறனை பெற்றுள்ளன.
சங்கிலி தொடராக்கம் நிகழ்வதற்கான நிபந்தனைகள் யாவை? இந்த கேள்வியானது தேர்வுக்கு முக்கியமான கேள்வி.
பாயிண்ட் நம்பர் ஒன், தனிமத்தின் இணைதிறன் இரண்டோ அல்லது அதற்கு அதிகமாகவோ இருத்தல் வேண்டும். இப்பதான் படிச்சுட்டு வந்தோம், கார்பன் இருக்கிற தனிமங்களிலேயே அதிக சங்கிலி தொடராக்கும் திறனை பெற்றுள்ளது. ஏன்னா கார்பனின் இணைதிறன் நாலு, சிலிக்கானின் இணைதிறன் நாலு, போரானின் இணைதிறன் மூணு, பாஸ்பரஸின் இணைதிறன் மூணு. ஆக இரண்டு இரண்டுக்கு மேற்பட்ட இணைதிறன்களை கொண்டிருக்கக்கூடிய தனிமங்களில் இந்த பண்பு காணப்படுகிறது. பாயிண்ட் நம்பர் ரெண்டு, ஒரு தனிமம் அதே தனிம அணுவுடன் சுய பிணைப்பை ஏற்படுத்தும் திறனை பெற்றிருக்க வேண்டும். இப்ப பாருங்க, சிலிக்கான் சகப்பிணைப்பு சிலிக்கான், சல்பர் சகப்பிணைப்பு சல்பர், பாஸ்பரஸ் சகப்பிணைப்பு பாஸ்பரஸ், போரான் சகப்பிணைப்பு போரான். பாயிண்ட் நம்பர் டூ உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். பாயிண்ட் நம்பர் த்ரீ, சுய பிணைப்பின் வலிமையானது மற்ற தனிமங்களுடன் உருவாக்கும் பிணைப்புகளைப் போல் வலிமையானதாக இருத்தல் வேண்டும். ஆமா, கார்பன் கார்பன் பிணைப்பு முறிப்பதற்கு அதிக ஆற்றல் தேவை, ஆக வலிமையானது. பாயிண்ட் நம்பர் ஃபோர், மற்ற மூலக்கூறுகளுடன் சங்கிலி தொடர் மூலக்கூறுகள் வேதி வினை மந்தத்தன்மை கொண்டிருத்தல் வேண்டும். எடுத்துக்காட்டாக ஹைட்ரோ கார்பனை பாருங்க. ஹைட்ரோ கார்பன்லாம் கார்பன் பாண்டு கார்பன். அத்தகைய சேர்மங்கள் மற்ற மூலக்கூறுடன் அவ்வளவு எளிதாக வினை புரிந்திடாது. காரணம் அது மந்தமா இருக்கு. ஏன்னா கார்பன் சகப்பிணைப்பு கார்பன்.
புறவேற்றுமை வடிவங்கள் என்றால் என்ன? கார்பனின் புறவேற்றுமை வடிவங்கள் யாவை?
வேற்றுமை வடிவங்கள் அல்லோட்ரோபிசம். சில தனிமங்கள் ஒரே இயற் நிலைமையில் ஒன்றுக்கு மேற்பட்ட படிக அல்லது மூலக்கூறு வடிவங்களில் காணப்படுகின்றன. இந்த நிகழ்வானது புறவேற்றுமை வடிவத்துவம் அல்லது அல்லோட்ரோபிசம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த புறவேற்றுமை வடிவத்தை பத்தி கார்பனை வைத்து நாம தெரிந்து கொள்வோம். கார்பனின் புறவேற்றுமை வடிவங்கள் ஐந்து. அவை கிராஃபைட், வைரம், புல்ரின், நானோ குழாய்கள், கிராஃபின். இவை ஐந்தும் தான் கார்பனின் புறவேற்றுமை வடிவங்கள். இந்த ஐந்து புறவேற்றுமை வடிவங்களிலும் காணப்படுகின்ற தனிமம் கார்பன் தான். முப்பரிமாணத்தில் அவை அமைந்திருக்கக்கூடிய இட மாறுபாட்டால இந்த புறவேற்றுமை வடிவங்கள் தோன்றுகின்றன.
கிராஃபைட் வைரம் வேறுபாடுகள் யாவை?
கிராஃபைட் மற்றும் வைரம். இதுதான் கிராஃபைட்டினுடைய அமைப்பு. இது பூமியில் தோண்டி எடுக்கப்பட்ட கிராஃபைட். கிராஃபைட் ஒளி ஊடுருவாத அல்லது ஒளி புகாத கார்பனின் புறவேற்றுமை வடிவம். ஆங்கிலத்தில் ஒபேக்னு சொல்லுவாங்க, ஒளி ஊடுருவாத என்று பொருள். கிராஃபைட் பார்த்தீங்கன்னா தட்டையான தாள் போன்ற அமைப்பு.
பல தாள்கள் ஒன்றன் மீது ஒன்று அடுக்கி வைக்கப்பட்டாற் போல் காணப்படுகிறது. தாள்களுக்கு இடையே காணப்படுகின்ற அந்த பிணைப்பானது வலிமை குறைந்த வாண்டர்வால்ஸ் பிணைப்பு. அதனால தான் கிராஃபைட்டு மிருதுவானதாக இருக்கு. கிராஃபைட்டினுடைய ஒரு தட்டையான தாள் எடுத்து நம்ம பார்க்கலாம். எல்லாருக்கும் தெரியும் கார்பனின் இணைதிறன் நான்கு. அந்த நான்கு இணைதிறன் எலக்ட்ரான்களில் மூன்று எலக்ட்ரான்கள் மற்ற கார்பன்களுடன் சகப்பிணைப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. எனவே தான் கிராஃபைட்டில் உள்ள கார்பனுடைய இனக்கலப்பானது எஸ் பி டூ சொல்றோம். கார்பனின் இனக்கலப்பு எஸ் பி டூ. கார்பனின் இணைதிறனில் மூணு எலக்ட்ரான் பிணைப்பில் ஈடுபட்டு விட்டால் பி ஆர்பிட்டாலில் உள்ள மற்றொரு எலக்ட்ரான் பிணைப்பில் ஈடுபடாமல் தனித்து காணப்படுகிறது. இதனால தான் கிராஃபைட் மின்சாரத்தை கடத்த முடியுது. அது மட்டும் இல்லாமல் இந்த தட்டையான அமைப்பில் பார்த்தீங்கன்னா அருங்கோணத்தில் அமைந்திருக்கு பாருங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு. அப்போ அருங்கோண தட்டையான தாள் போன்ற அமைப்பு தான் கிராஃபைட். இப்போ எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கிராஃபைட் ஏன் மிருதுவாக இருக்குது, ஏன் மின்சாரத்தை கடத்துது, அதில் உள்ள கார்பன்களுடைய இனக்கலப்பு என்ன போன்ற விவரங்கள் உங்களுக்கு தெரிந்து கொண்டிருக்கும். அடுத்தது வைரம். வைரத்தினுடைய அமைப்பு பாருங்க. இதுதான் வைரம். பூமியில் வெட்டி எடுக்கப்படுகின்ற அந்த வைரம் ஒளி ஊடுருவக்கூடியது, டிரான்ஸ்பேரண்ட் சொல்றாங்க. வைரமானது நான்முகி அமைப்பு கொண்டது. வைரத்தினுடைய அமைப்பு பார்த்தீங்கன்னா எல்லாமே நான்முகி வடிவத்தில் இருக்கும். ஒரே ஒரு நான்முகியை வெளியே எடுத்து நம்ம பார்க்கலாம். இதுதான் நான்முகி அமைப்பு. கார்பன், சகப்பிணைப்பு கார்பன், சகப்பிணைப்பு கார்பன், சகப்பிணைப்பு கார்பன், சகப்பிணைப்பு கார்பன். கார்பனின் இணைதிறனில் உள்ள நான்கு எலக்ட்ரான்களும் அருகில் உள்ள மற்ற கார்பன்களுடன் சகப்பிணைப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறதுனால வைரத்தினுடைய கார்பனின் இனக்கலப்பானது எஸ் பி த்ரீ. கிராஃபைட்டில் போல இங்க தனித்த எலக்ட்ரான்கள் பி ஆர்பிட்டாலில் இல்லாததால் வைரமானது மின்சாரத்தை கடத்தாது. வைரம் கடினமானது ஏன்? ஏன்னா இதில் உள்ள அனைத்து பிணைப்புகளுமே வலிமையான சகப்பிணைப்புகள். அதனால் வைரமானது வலிமையா இருக்குது. ஸோ வைரத்தை சார்ந்த விவரங்கள் உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். கிராஃபைட்டுக்கும் வைரத்துக்கும் இடையே உள்ள வேறுபாடு பார்க்கலாம். இது ஒரு முக்கியமான கேள்வி, தேர்வுகளில் கேட்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. கிராஃபைட் வைரம். பாயிண்ட் நம்பர் ஒன், கிராஃபைட் அதிக நிலைப்புத்தன்மை கொண்ட மற்றும் மிருதுவான கார்பனின் புறவேற்றுமை வடிவம். வைரம் மிக கடினமானது, வலிமையான சகப்பிணைப்பு கொண்டது. பாயிண்ட் நம்பர் டூ, கிராஃபைட் இரு பரிமாண தட்டையான தாள் போன்ற அருங்கோண வலை அமைப்பு. வைரம் நான்முகி அமைப்பு கொண்டது. பாயிண்ட் நம்பர் த்ரீ, கிராஃபைட்டில் கார்பன் அணுக்கள் எஸ் பி டூ இனக்கலப்பில் உள்ளன. வைரத்தில் கார்பன்கள் எஸ் பி த்ரீ இனக்கலப்பில் உள்ளன. பாயிண்ட் நம்பர் ஃபோர், கிராஃபைட்டில் இனக்கலப்பில் ஈடுபடாத பி ஆர்பிட்டாலில் நான்காவது எலக்ட்ரான் மின் கடத்து திறனுக்கு காரணமாக அமைகிறது. வைரத்தில் தனித்த எலக்ட்ரான் எதுவும் இல்லாததால் மின் கடத்தும் திறன் பெற்றிருக்கவில்லை. ஐந்தாவது, கிராஃபைட் தனித்து அல்லது எண்ணெய்களுடன் கலந்து உயவு பொருளாக பயன்படுகிறது. வைரம் கடினமான கருவிகள், கண்ணாடிகளை வெட்டவும் துளைப்பான்கள் செய்யவும் பாறைகளை துளையிடவும் பயன்படுகிறது. ஆக கிராஃபைட்டுக்கும் வைரத்துக்கும் இடையே உள்ள வேற்றுமைகளை நீங்க நன்றாக புரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நம்புகிறேன்.
அடுத்து நாம் பார்க்க இருப்பது தேர்வுக்கு எதிர்பார்க்கப்படுகின்ற முக்கிய கேள்வி, கார்பன் சிக்ஸ்டி புல்லரின் பற்றி குறிப்பு வரைக.
புல்ரின் என்பது கார்பனின் ஒரு புறவேற்றுமை வடிவம். பாயிண்ட் நம்பர் ஒன், கிராஃபைட் மற்றும் வைரத்தை போல் அல்லாமல் இந்த புறவேற்றுமை வடிவங்களானவை C thirty two, C fifty, C sixty, C seventy, C seventy six etcetera போன்ற தனித்த மூலக்கூறுகளாக உள்ளன. சி தேர்ட்டி டூ அப்படின்னு சொன்னா அந்த மூலக்கூறில் முப்பத்தி இரண்டு கார்பன் அணுக்கள் இருக்கும். கார்பன் அறுபது மிகவும் முக்கியத்துவமானது இல்லையா? அப்ப கார்பன் அறுபது என்ற தனித்த மூலக்கூறில் அறுபது கார்பன்கள் இருக்கும். இவைகள் கூண்டு வடிவ அமைப்பை கொண்டுள்ளன. உங்களுக்கெல்லாம் தெரியும் கேஜ் ஸ்ட்ரக்சர், கூண்டு வடிவ அமைப்பை கொண்டிருக்கும். கார்பன் அறுபது மூலக்கூறுகள் கால்பந்து போன்ற அமைப்பை பெற்றுள்ளன. இவை பக்மினிஸ்டர் புல்ரின் அல்லது பக்கிபால் என்று அழைக்கப்படுகிறது. ஏன் இந்த பெயர் அதற்கு வழங்கப்பட்டது? இப்போது நீங்கள் பார்ப்பது ஆர் பக்மினிஸ்டர் புல்லர். இவர் மிக சிறந்த கட்டிடக்கலை நிபுணர். இவர் கட்டிய ஜியோடாசிக் டோம்ஸ் அதுதான் இது. அந்த கட்டிடத்தை போன்று கார்பன் சிக்ஸ்டி மூலக்கூறுகள் இருந்ததுனால கார்பன் சிக்ஸ்டி மூலக்கூறுக்கு பக்மினிஸ்டர் புல்ரின் என பெயரிடப்பட்டது. பாயிண்ட் நம்பர் த்ரீ, சி சிக்ஸ்டியில் இருபது ஆறு அணு வளையங்களும் பன்னெண்டு ஐந்து அணு வளையங்களும் இணைந்த ஒரு வளைய அமைப்பை பெற்றுள்ளது. இப்ப நீங்க பார்க்கிறது சி சிக்ஸ்டியினுடைய அமைப்பு. இதில் தான் ஆறு அணுக்களை கொண்ட வளையம். பாருங்க, இது ஆறு அணுக்களை கொண்ட வளையம், இது ஐந்து அணுக்களை கொண்ட வளையம். இப்ப ஐந்து அணுக்களை கொண்ட வளையத்தை சுற்றி அமைந்திருப்பது அனைத்துமே ஆறு அணுக்களை கொண்ட வளையம். தனியா பிரிச்சு பார்க்கலாம். இதுதான் ஆறு அணுக்களை கொண்ட வளையம். இது மாதிரி எவ்வளவு இருக்கு? இருபது இருக்கு. ஐந்து அணுக்களை கொண்ட வளையம், இதுதான் ஐந்து அணுக்களை கொண்ட வளையம். சி சிக்ஸ்டியில பன்னிரண்டு ஐந்து அணுக்களை கொண்ட வளையம் இருக்கிறது. இப்போ ஒரு கார்பனை எடுத்து பாருங்க. இந்த கார்பனுடைய இணைதிறனானது நான்கு என்பது அனைவரும் அறிந்ததுதான். அதில் மூன்று இணைதிற எலக்ட்ரான்கள் அருகில் உள்ள மூன்று கார்பன்களுடன் சகப்பிணைப்பை தோற்றுவித்திருக்கிறது. எனவே சி சிக்ஸ்டியில் உள்ள கார்பன் அணுவினுடைய இனக்கலப்பானது S P two. Point number five, ஆறு அணு வளையங்களில், தான் ஆறு அணு வளையம், ஆறு அணு வளையங்கள்ல ஒவ்வொரு கார்பன்லையும் ஒரு ஒரு தனித்த எலக்ட்ரான் இருக்கு இல்லையா? தனித்த இணைதிறன் எலக்ட்ரான்களானது உள்ளடங்கா பைப்பிணைப்பை தோற்றுவிக்கிறது. இதை எப்படி நம்ம பார்க்கறது? இதை இந்த மாதிரி இருக்கும். இப்ப நீங்க பாக்குறீங்க இல்லையா, ஆறு அணுவை கொண்ட வளையம். இந்த ஆறு அணுவை கொண்ட வளையத்தில் ஒவ்வொரு கார்பன்லையும் ஒரு தனித்த பிணைப்பில் ஈடுபடாத இணைதிறன் எலக்ட்ரான் இருக்கிறது அல்லவா? அது உள்ளடங்கா பைப்பிணைப்புகளை தோற்றுவிக்கிறது. பயன் சி சிக்ஸ்டீனுடைய பயன் என்ன? எச்ஐவி வைரசுக்கு எதிராக செயல்படுவதால் எச்ஐவி தொற்று சிகிச்சைகளில் சி சிக்ஸ்டி பயன்படுகிறது. புல்ரின்னா என்ன? சி சிக்ஸ்டி ஏன் பக்மினிஸ்டர் புல்ரின் என அழைக்கப்படுகிறது மற்றும் அதனுடைய பயன் ஆகியவற்றை தெளிவாக புரிந்து கொண்டிருப்பீர்கள்.
கார்பனின் புறவேற்றுமை வடிவங்களின் ஒப்பீடு.
கார்பனுடைய புறவேற்றி வடிவங்கள் யாவை? கிராஃபைட், வைரம், புல்ரின், நானோ குழாய்கள் மற்றும் கிராஃபின். இப்போ இந்த ஐந்து புறவேற்றுமை வடிவங்களுடைய அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கிராஃபைட் தட்டையான தாள் போன்ற அருங்கோண வளைய அமைப்பு, வைரம் நான்முகி அமைப்பு கொண்டது, புல்ரின் கூண்டு வடிவ அமைப்பு, இதுதான் கேஜ் ஸ்ட்ரக்சர்னு சொல்லணும், கூண்டு வடிவ அமைப்பு. நானோ குழாய்கள் கிராஃபைட் போன்ற குழாய் அமைப்பையும் புல்லரின் முனைகளையும் கொண்டுள்ளன. கிராஃபின் ஒற்றைத்தாள் தேன்கூடு அமைப்பு. கார்பன் புறவேற்றுமை வடிவங்களினுடைய ஒப்பீடுல வடிவ அமைப்பை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க. இனக்கலப்பு. கிராஃபைட்டில் உள்ள கார்பன் அணுக்கள் எஸ் பி டூ இனக்கலப்பில் உள்ளன. வைரம் வைரத்தில் உள்ள கார்பன் அணுக்கள் எஸ் பி த்ரீ இனக்கலப்பில் உள்ளன. புல்ரின் மூலக்கூறில் கார்பனானது எஸ் பி டூ இனக்கலப்பில் உள்ளது. நானோ குழாய்களில் கார்பனானது எஸ் பி டூ இனக்கலப்பில் உள்ளது. கிராஃபீனில் கார்பனானது எஸ் பி டூ இனக்கலப்பில் உள்ளது. மின் கடத்தும் திறன். கார்பனின் புறவேற்றுமை வடிவங்களில் கிராஃபைட், புல்ரின், நானோ குழாய்கள், கிராஃபீன் எஸ் பி டூ இனக்கலப்பில் உள்ளன. எனவே இவற்றில் உள்ள கார்பனானது தனித்த இணைதிறன் எலக்ட்ரானை பெற்றுள்ளது. அதை பொறுத்துத்தான் மின் கடத்துத்திறன் அமைகிறது. கிராஃபைட் நன்றாக மின்சாரத்தை கடத்தும். வைரத்தில் நான்கு இணைதிற எலக்ட்ரான்களும் சகப்பிணை ஈடுபட்டுள்ளதால் வைரம் மின்சாரத்தை கடத்தாது. புல்ரின் ஒரு கூண்டு வடிவ அமைப்பை பெற்றுள்ளதனால அவற்றில் தனித்த எலக்ட்ரான் இருந்தும் கூட அவைகள் உள்ளடங்கா பைப்பிணைப்புகளில் உள்ளதனால குறை கடத்திகளாக காணப்படுகின்றன. நானோ குழாய்கள் மின்சாரத்தை நன்றாக கடத்தும். கிராஃபின்கள் மின் கடத்து திறன் மிகவும் சிறப்பாக உள்ளது. அடுத்து கிராஃபைட் ஆனது மிருதுவானது, வைரம் மிக கடினமானது, புல்ரின் மிருதுவானதாகவும் இருக்கும், கடினமானதாகவும் இருக்கும். அது சூழ்நிலையை பொறுத்து மிருதுவானதாக இருக்கும். அதே சமயத்தில் அதிக அழுத்தத்தில் புல்ரின் கடினமாக இருக்கும். இப்பொழுது அதிக அழுத்தத்தில் நானோ குழாய்கள் எஃகை விட வலிமையானது, கிராஃபின் வலிமையானது. கார்பனின் புறவேற்றுமை வடிவங்களின் ஒப்பீட்டில் கடைசி பாயிண்ட் பயன்கள். கிராஃபைட் உயவு பொருளாக பயன்படுகிறது. வைரம் கண்ணாடிகளை வெட்டவும் துளைப்பான்களை செய்யவும் பாறைகளை துளையிடவும் பயன்படுகிறது. புல்ரின் எச்ஐவி தொற்று சிகிச்சைகளில் பயன்படுகிறது. நானோ குழாய்கள் நானோ மின்னணுவியல், வினைவேக மாற்றம், பல படிகள் மற்றும் மருந்துகள் உருவாக்கம் ஆகியவற்றில் பயன்படுகிறது. கிராஃபின் தொடு திரைகள், டச் ஸ்கிரீன் மற்றும் சூரிய மின்கலங்கள், சோலார் பேட்டரிஸ் இவைகளில் பயன்படுகின்றது.
பின் வருவனவற்றுள் எஸ் பி டூ இனக்கலப்பு இல்லாதது எது? Graphite, graphene, புல்லரின், உலர் பனிக்கட்டி, அதாவது ட்ரை ஐஸ். சற்று முன் தான் பார்த்தோம். கிராஃபைட் S P two இனக்கலப்புடையது, கிராஃபீன் S P two இனக்கலப்புடையது, புல்லரின் S P two இனக்கலப்பு உடையது. உலர்பனிக்கட்டியை பற்றி தெரிந்து கொள்வோம். உலர்பனிக்கட்டி திட கார்பன் டை ஆக்சைடு தான் உலர் பனிக்கட்டி என அழைக்கப்படுகிறது. இதன் அமைப்பு வாய்பாடு C double bond O double bond O. இதில் கார்பனானது S P இனக்கலப்பில் உள்ளது. இந்த கேள்விக்கான விடையானது இ உலர் பனிக்கட்டி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம SREEDHAR'S EASY CHEMISTRY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.